வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரின்னு எதிர்பார்த்தா நம்மளுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களையே பெற்றுட்டு வருது. இந்த வரலாறு காணாத உச்சங்களுக்கான காரணம் என்ன, மேலும் இந்த வாரத்தில் கூட பிற்பகுதியிலாவது சரியுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் இரநூத்தி எண்பத்தி ஏழாக காணப்பட்டது. கிராமுக்கு அஞ்சு ரூபாய் விலை வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டாம். எட்டு கிராம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறாக காணப்பட்டது. நாற்பது விலை ஏற்றம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபாவாக இருக்குது. மீண்டும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் கிலோவுக்கு ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. இரண்டே நாட்கள் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நம்மளுக்கு இந்த வெள்ளியோட விலையானது பதினேழு பதினேழாயிரம் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்தி முந்நூற்றி பதிமூன்று ரூபாய் காணப்பட்டது. ஐம்பத்தி ஐந்து ரூபாய் விலை ஏற்றத்தில் பதினான்காயிரத்து முந்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாவாக இருக்கு. சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூற்றி நான்காக காணப்பட்டது. நானூற்றி நாற்பது ரூபாய் விலையேற்றத்துடன் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காக காணப்படுது. ஆல்மோஸ்ட் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்தி தொற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். இது மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி நானூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரம் வரை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்குது. இதே வேளை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்பட்டது. ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட பதிமூன்றாயிரத்தி நூற்றி எழுபதாகவும். இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் ஒரு லட்சத்து நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நானூறு ரூபாய் விலையேற்றத்தோட ஒரு லட்சத்து ஐயாயிரத்து முந்நூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருந்தாலும் இது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுனே இருக்கவே வாய்ப்புகள் இருக்கு. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவை தாண்டி உயர்ந்துச்சுன்னு சொல்லலாம். இது மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகபட்சமாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே இருக்குது. ஏன் இப்படி அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்துச்சு. அதோட தாக்கமும் வேகமும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்தியாவிலையும் தெரிய ஆரம்பிச்சு. இதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது இப்படி வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இருந்தாலும் உலக சந்தையில தங்கத்தோட விலையானது இப்போ மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிடுச்சு. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே வேளை அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்க வேலையில இது இந்த வாரத்திலேயே நம்மளுக்கு வந்து ஐம்பதாயிரம் புள்ளிகளை கடந்தாலும் ஆச்சரியப்படுத்திருக்குன்னா அமெரிக்க பங்குச்சந்தையை பொறுத்தவரை அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெகு சில நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தின் வேகம் தாக்கம் சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா பல்வேறு நாடுகள் மேலே டாரிஃப் போட்ட காரணத்தாலும் இது வந்து நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பர்ட்ஸோட அனாலிசிஸாக இருக்குது. இருந்தாலும் இந்த அமெரிக்க பங்குச்சந்தையின் ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக மீண்டும் வரும் நாட்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கிறப்ப தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்திலையும் ஏற்றம் சரிவாக இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது.